வணக்கம் நேயர்களே, இதுதானோ தில்லை ஸ்தலம் அப்படி கேள்வி கேட்குற மாதிரி இருக்குல்ல இந்த இடம். தில்லை சிதம்பரம், பெரும்பற்ற புலியூர், புண்டரீகபுரம், இன்னும் நிறைய பெயர்கள் இந்த ஊருக்கு இருக்கு. ஒவ்வொரு பெயருக்கும் பின்னாடி ரொம்ப அழகான ஒரு காரணமும் இருக்கு. எல்லா காரணத்திலையும் சுவாமி ஆனந்த தாண்டவ நடராஜ ராஜமூர்த்தியும் அவருக்கென்றே பிறந்தவளான சிவகாமி அம்மையும் இருக்காங்க. இந்த திருத்தலத்துல இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு தான் எல்லாத்தையுமே சொல்றது. ஏன்னா இந்த தலத்துடைய சிறப்பே சிவமும் சக்தியும் சரிபாதியாக இணைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தான். இந்த தலத்திற்கு சுவாமி வந்த விதம், அம்மன் வந்த விதம், நிறைய அடியார்கள் வந்த விதம், அந்த அடியார்களுக்கெல்லாம் சுவாமியும் அம்மனும் தந்தையும் தாயுமாக இருந்து எப்படியெல்லாம் அருள் தந்தாங்க, இதையெல்லாம் பற்றி இன்னும் பார்க்க போறோம். இப்போ சிதம்பரத்தினுடைய கிழக்கு கோபுர வாசல்ல இருக்கோம். நான்கு திசைக்கும் நான்கு கோபுரங்கள், நான்கு கோபுரமும் ஒரே உயரத்தில் கட்டப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு. நால்வர் பெருமக்கள் அப்படின்னு சைவத்துல சொல்லுவாங்க. ஞானசம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், இந்த நாலு பேரும் ஒவ்வொரு கோபுரத்து வழியா உள்ள வந்தாங்களாம். ஏன் எல்லாரும் ஒரே கோபுரத்து வழியா வந்திருக்க கூடாது? ஒவ்வொரு கோபுரத்துக்கும் அப்படி என்ன தனி சிறப்பு? இதையெல்லாமும் சேர்த்து பார்க்கலாம் வாங்க.
தில்லை சிதம்பரமே அல்லாமல் வேறில்லை சுதந்திரமே. ஏ தில்லை சிதம்பரமே அல்லாமல் வேறில்லை சுதந்திரமே.
பின்னாடி ரொம்ப அழகான ஒரு இசை கேக்குது இல்ல? தில்லையிலையும் தூக்கின அந்த திருவடிகள், குஞ்சித பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவடிகளுக்கு தான் எல்லா முக்கியத்துவமும். அந்த திருவடி நிழல்ல கொஞ்சம் இடம் கிடைக்காதான்னு ஏங்கி தவிப்பாங்க இங்க வரக்கூடிய அடியார்கள்லாம். அப்படி ஏங்கி இருந்த ஒருத்தர் தான் இப்ப நீங்க பார்த்த இந்த கோபுர வாசல் வழியா உள்ள வந்தவர், மாணிக்க வாசகர். இத்தனை நாள் உன்னை சேராமல் காலத்தை எல்லாம் வீணாக்கினேனேன்னு அழுது அழுது அந்த திருவடிகளை பாடியிருப்பார். அவர் இந்த கிழக்கு கோபுரத்து வழியா உள்ள வந்தாராம். ஏன்னா நடராஜருடைய அந்த அபய கரம் இருக்கே, அது கொஞ்சம் கிழக்கு பார்த்து திரும்பி இருக்கும். சுவாமி தெற்க பார்த்து தான் இருப்பார். அந்த திருக்கை அருளை மட்டும் வேண்டி வந்த மாணிக்க வாசகர் நுழைந்த அந்த வாசலுக்குள்ளதான் இப்ப நம்ம போறோம். வாங்க. தில்லையில இருக்கிற இந்த நாலு கோபுரத்திலையும் ஒரு பொருத்தம் இருக்கு. ஒண்ணு, அந்த உயரம் வெவ்வேறு காலத்துல கட்டப்பட்டிருந்தாலும் நாலு கோபுரமும் ஒரே உயரம். இன்னொன்னு, ஆடல் கலைக்கே பெயர் பெற்ற இறைவன் நடராஜ ராஜமூர்த்தி, அவர் ஆடும் சபை இல்லையா? அதனால இங்க பரத சாஸ்திரத்திற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய கரணங்கள், தோ இந்த சிற்பங்கள்லாம் நீங்க பாக்குறீங்களே, பரத முனிவர் அவர் எழுதின இந்த நாட்டிய சாஸ்திரத்துல இந்த கரணங்களை நூத்தி எட்டா பிரிச்சிருக்காரு. ஒவ்வொரு கரணத்திற்கும் தனியா ஒரு இலக்கணம் உண்டு, ஒரு பெயர் உண்டு. அந்த நூத்தி எட்டு கரணங்களையும் ஒரே இடத்துல இங்க நீங்க பார்க்கலாம். நடராஜர் ஆடக்கூடிய அந்த ஆனந்த தாண்டவம் இருக்கே, அது இந்த நூத்தி எட்டுலையும் சேராது தனித்து இருக்கக்கூடியது.
நான்கு கோபுர வாயில்லையும் இந்த கரண சிற்பங்கள் இருக்கு. அதனுடைய பெயர்களையும் ஒரு பனிரெண்டு பதிமூணாம் நூற்றாண்டு தமிழிலேயே பொறிச்சிருக்காங்க. மாணிக்க வாசகர் உள்ள வந்த அந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் விதமாக அமைந்திருக்கிற சொதை வடிவம் இங்கே இருக்கு. பாம்பும் புலியும் மெய்ப்பாடு பட்டு தேடி பார்த்து களிப்புற்றது. இந்த ஒரு வரியில தில்லைக்கு நடராஜர் எப்படி வந்து சேர்ந்தாருங்கிற புராணமே அடக்கிடுறாரு கோபாலகிருஷ்ண பாரதியார். பாம்பு நீங்க சொல்றது பதஞ்சலி முனிவர். திருமால் சயனித்திருக்கிற அந்த ஆதிசேஷனாகிற பாம்பு. அவர் நடராஜருடைய அந்த ஆனந்த தாண்டவம் எப்படி இருக்கணும்னு பார்க்க ஆசைப்பட்டாராம். திருமால் இந்திய தேசத்தினுடைய தெற்கே தில்லை மரங்களால் நிறைந்த ஒரு காடு இருக்கு, அந்த காட்டுல போய் நீ தவம் செய் அப்படின்னு ஒரு ஆணையாக கொடுக்கிறார். அங்கிருந்து புறப்பட்டு வந்து பதஞ்சலி அப்படிங்கிற பெயரோட ஒரு முனிவரா இந்த காட்டுல தவம் செய்தாராம். அவருக்கும் முன்பாகவே வியாகிரபாதர் அப்படின்னு ஒருத்தர், அந்த பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கும், புலிக்கால் உடைய முனிவர். இந்த பாம்பும் அந்த புலியும் சேர்ந்து தவம் செய்து அந்த தவத்தின் வெளிப்பாடாகத்தான் அவங்களுக்கு அருள் தர வேண்டித்தான் ஒரு தை மாசத்துல பூச நட்சத்திரத்துல வியாழக்கிழமை அந்த ரொம்ப அற்புதமான ஒரு காலத்தை தேர்ந்தெடுத்து சுவாமி மத்தியான வேளையில இங்க எழுந்தருளி ஆனந்த தாண்டவம் புரிந்தாராம். அவ்வளவு சுலபமா அது நடந்துடுச்சான்னு கேட்டா இல்ல. ஏன்னா சுவாமி வர்றதுக்கு முன்னாடியே இது காடா இருந்தது இல்லையா? இந்த காட்டுக்கே உரிய தேவதையாக தில்லைவன காளி அவள் இங்க குடிகொண்டிருந்தாளாம். அவளுடைய பூஜை முறைகள் இதிலிருந்து மாறுபட்டு திடீர்னு எங்கிருந்தோ யாரோ ஒருத்தர் வந்து இப்படி நடனம் ஆடுறார், அந்த நடனத்துக்காக இவ்வளவு பேர் இங்க வந்துட்டாங்களேன்னு சொல்லி அவ என்னோட இடத்துக்கு நீங்க எப்படி வரலாம்னு தடுத்து நிறுத்துறா. ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு போட்டி வச்சுக்கலாம், யார் அந்த போட்டியில ஜெயிக்கிறோமோ அவங்களுக்கு தான் இந்த இடம்னு முடிவு செய்யறாங்க. நடனம் தானே சுவாமிக்கும் காளிக்குமான பொதுவான ஒரு போட்டி விஷயம். அதுல சுவாமியும் ஒத்துக்கிறார். சுவாமி செய்த எல்லா கரணங்களையும் அபிநயங்களையும் காளியும் செய்தாளாம். இப்படியே போய்கிட்டு இருந்தா இதுக்கு ஒரு முடிவு வேணுமே. அதனால சுவாமி பார்த்தார். திடீர்னு தன்னுடைய ஒரு காலை இப்படி மேல தூக்கி ஆகாயம் பார்த்து தூக்கினார். அதற்கு ஒரு காரணம் வச்சிருந்தார். அவருடைய ஒரு காதுல இருந்த குழை அவருடைய ஆடல் வேகம் தாங்காம கீழே விழுந்துதான். நடனமாடும் பொழுது ஆபரணங்கள்லாம் அவிழ்ந்தபடி விழுந்துட்டா அது ஒரு குறையா சொல்லியிருக்கு. அந்த குறை இல்லாமல் இருக்க ஆடிக்கொண்டே தன்னுடைய கால் விரல்களால் அந்த குழையை பிடித்து தூக்கி கால் அப்படியே உய்யாரமா மேல தூக்கி காதுகள்ல அந்த குழையை போட்டு கொண்டாராம். அத்தனை பேர் கூடியிருந்த சபையில காளியால அந்த அபிநயத்தை செய்ய முடியல. அதனால் அவள் அந்த ஆடல் போட்டியிலே தோற்று போனாள்னு சொல்லப்படுது.
சொன்னபடியே அவளும் தில்லை வனத்தை விட்டுட்டு இந்த வனத்திற்கு வடகிழக்கு மூலையில தனக்குன்னு ஒரு இடத்தை ஏற்படுத்திக்கிட்டு தில்லை காளிங்கிற பேரோட இன்னைக்கும் எழுந்தருளி இருக்கா. சிதம்பரத்துக்கு வர்றவங்க நடராஜரை தரிசிச்சுட்டு அந்த காளியையும் தரிசித்தால் மட்டும்தான் இந்த திரு சிதம்பர யாத்திரை முடி முடிவடையுது. இந்த புராணத்தை விளக்கும் சுதையத்தான் இப்ப நீங்க மேல பார்த்தீங்க. நடராஜர் ஓடி போய் சித்சபைன்னு சொல்லப்படும் அந்த நடன அரங்கிலே உள்ளே எழுந்தருளி பல்வேறு விதமான ஆடல்களையும் புரிந்து இறுதியாக ஆனந்த தாண்டவத்துல தன்னுடைய இடது திருவடியை தூக்கி வலது கரத்தால் அபயம் கொடுத்து புன்முறுவல் பூத்து சிதானந்த தாண்டவம் ஆடி அப்படியே அங்க நிற்கிறார். இன்னி வரைக்கும் நாம வந்து தரிசிக்க வேண்டி அவர் காத்துக்கிட்டு இருக்கார். அந்த ஆனந்த தாண்டவத்தை பற்றியும் அந்த தாண்டவத்தை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய சிவகாமியை பற்றியும் இனிமேல் பார்க்கலாம். தில்லைன்னு சொன்னா நடராஜர் எவ்வளவு பிரபலமோ அதே அளவுக்கு பிரபலம் சிவகாம சுந்தரி, இந்த தலத்தினுடைய இறைவி. இறைவன் இறைவி இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரே நிலையில வைத்து வழிபடுவதுதான் சைவ சமய கோட்பாடு. விட்டு பிரிய முடியாத தத்துவம் அப்படின்னு சொல்லி நிறுத்தப்படுகிறாள் அவள். இவர் என்னெல்லாம் வடிவம் எடுக்கிறாரோ அந்த வடிவத்துக்கெல்லாம் பொருத்தமா பாந்தமா ஒரு வடிவத்தை இவளும் ஏற்பாள். ஈசனுடைய அருள்தான் இறைவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால்தான் ரெண்டு பேரும் விட்டே பிரிவதில்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, நிறைய புராண கதைகள்ல தவம் செய்யும் ஒரு முனிவருக்கு அருள் தரணும்னு முடிவு பண்ணிட்டா சுவாமி அம்பிகையோட தான் சேர்ந்து வருவார். இதே அசுரர்கள் யாராவது அடியார்களுக்கு தொந்தரவு தரும்போது அவங்கள அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அங்க அம்பிகை பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா எல்லார் பேர்லையும் ஒரு கருணை இருக்கும் அவங்களுக்கு. ஏதோ தெரியாம பண்ணிட்டாரு, இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுடலாமே, நான் வேணா அவருக்கு நல்ல புத்தியெல்லாம் சொல்லி திருத்துறேன் அப்படின்னு அவங்களுக்காக இவள் வாதாடுவாளாம். அன்னை ஆயிற்றே, தாய்க்கே இருக்கிற அந்த குணங்கள் எல்லாம் இருக்குமே, அந்த கருணை இறைவனிடத்தை இருக்கக்கூடிய அந்த கருணைக்கு ஒரு வடிவம் கொடுத்தால் அந்த வடிவம் தான் அம்பிகையாக இருக்கிறாள். அதனால்தான் எந்த சன்னதி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சுவாமி இருக்கிற இடத்துல அம்பிகை நிச்சயமாக இருக்கணும். ரெண்டு பேரையும் தனித்து பிரித்து வழிபட்டால் பெரிய பாவமே வரும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆதி பராத்பரி சங்கரி ஆனந்தி ஜெகன்மோகினி வேதங்களும் உனது மகிமை விரித்திடப் போமோ? பாதி பிறையை அணிந்திடும் பரம கிருபா கடாட்சி அம்ப பாதி பிறையை அணிந்திடும் பரம கிருபா கடாட்சி என்னை சோதிக்க வேண்டாம், என்னை சோதிக்க வேண்டாம். பாலகிருஷ்ணன் சோதரி எனையாதரி சிவகாம சுந்தரி.
சுவாமியினுடைய அந்த ஆனந்த தாண்டவத்திற்கு தோதா ரொம்ப கம்பீரமான ஒரு வடிவம், பெரிய தோள்கள், அழகா உய்யாரமா நிக்கிற அந்த நிலை. நான் அவர் நடராஜ ராஜமூர்த்தின்னா அந்த ராஜாவுக்கேத்த ராணியாக இவள் இருக்கணும் இல்லையா? நான்கு கரங்கள், ஒரு கரத்திலே நீலோத்பல மலரை ஏந்தி இருப்பாள், இன்னொரு கரத்திலே அவள் தவம் செய்யும் அந்த ஞான வடிவத்தினுடைய சின்னமா ஜபமாலை ஒன்றையும் வைத்திருப்பாள். கீழ் இடது கரம் அவளுடைய தொடையில அழகா நிறுத்தி அபயம் கொடுக்கக்கூடிய அழகான ஒரு கோலம். இவ்வளவு ஒய்யாரமாக நிற்பவள் எதை பார்த்து கொண்டு நிற்கிறா? சுவாமியினுடைய அந்த ஆனந்த தாண்டவத்தை. அம்பிகையினுடைய ஆயிர நாமங்கள் லலிதா சகசரநாமத்திலே ஈச தாண்டவ சாட்சிணி அப்படின்னு அவளுக்கு ஒரு பெயர் உண்டு. சிவபெருமானுடைய தாண்டவத்தை எப்போதும் பார்த்து கொண்டே இருப்பாளாம். இறைவனுடைய அந்த ஆனந்த தாண்டவத்திலே அவன் செய்யக்கூடிய ஐந்து தொழில்களும் அடங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. இவளுடைய அந்த சம்பந்தம் இல்லாமல் சுவாமியுடைய இந்த ஐந்து தொழிலும் முடிவடையாதுன்னே சொல்லலாம். அப்போ படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் எல்லாத்திலையும் இவளுக்கும் சரிபாதி பங்கு இருக்கு. இவளை தரிசிக்காமல் நடராஜரை மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா பெருமானை தரிசித்து அவனுடைய அருளை எடுத்துக்காமலேயே நீங்க வீட்டுக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தமாகும். தாயுள்ளம் அதற்கு ஒரு வடிவம் கொடுத்தால் சிவகாமி போலே இருப்பாள். இவளுடைய அழகு சந்திரனுடைய பதினாறு கலைகளோடு ஒப்பிடப்படுகிறது. நிச்சயமா இவள் சந்திரனை விடவும் கோடி மடங்கு அழகானவள் தான். ஆனா நமக்கு புரிவதற்காக நிலாவினுடைய அழகு எப்படியோ அதே மாதிரி இவள் இருப்பாள் அப்படின்னு ஒரு காரணமா சொல்லியிருக்காங்க. இந்த பதினாறு கலைகளும் பரிபூரணம் அடைந்து பௌர்ணமி நிலவினுடைய ஒளி எவ்வளவு அழகோ எவ்வளவு குளிர்ச்சியோ அத்தனை அழகும் குளிர்ச்சியும் தாய்மையோடு தரக்கூடியவள் தான் சிவகாம சுந்தரி.
சிவகாம சுந்தரி.
சிவகாம சுந்தரி.
சிவகங்கை தீர்த்தத்தை பார்த்தபடியே அம்பிகை எழுந்தருளியிருக்கிறாள். பதினாறு படிகள் இறங்கி போய் அவளை தரிசிக்க வேண்டிய ஒரு சிறப்பும் இந்த கோயிலினுடைய கட்டிடக்கலை அமைப்பிலே இருக்கு. ஈசனுடைய தாண்டவத்தை எப்போதும் அவன் அருகிலேயே இருந்து தரிசித்து அவனை வேண்டி வரும் அடியவர்களிடத்தே கருணையோடு இவருக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்கும், இவருக்கு இப்ப இதுதான் தேவை அப்படின்னு எடுத்து சொல்லி சிவபெருமான் நமக்கு அருளும்படியாக செய்யக்கூடிய அன்னையை தரிசிக்கிறோம்.
சோதிக்க வேண்டாம் பாலகிருஷ்ணன் சோதரி சிவகாம சுந்தரி.